உங்களுக்கு திடீர்னு குறிப்பிட்ட டைம்ல ஸ்கின்னில் ரேஷஸ், பட்டப்பட்டையாக தடிக்கிறது, இல்லை அரிப்பு, இதெல்லாம் அடிக்கடி வருதா? அப்போது உங்களுக்கு ஹைவ்ஸ் இல்லைன்னா அர்டிகேரியா இருக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் தங்கம் பொன்னுசாமி, ஆயுர்வேத மருத்துவர். அர்டிகேரியாவை ஆயுர்வேதால சீத்தபித்தம்னு சொல்கிறோம். ஒரு சில உணவுகள் எடுக்கும் போதோ இல்லை ஒரு சில அலர்ஜன்ஸ்க்கு நாம் எக்ஸ்போஸ் ஆகிறதுனாலேயோ நம்ம உடம்புல ஹிஸ்டமின்கிற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் ரிலீஸ் ஆகும். இது நம்ம பிளட் வெசல்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணி உள்ள இருக்கிற செல்லுலார் ஃப்ளூயிடை வெளியே லீக் ஆக வச்சிரும். இந்த லீக்கான ஃப்ளூயிட் நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் ஸ்வெல்லிங்கும் ரெட்னஸையும் உருவாக்குது. இங்கே இருக்கிற நர்வ்ஸ் வந்து நம்ம பிரெயினுக்கு சிக்னல் அனுப்பி அந்த இடத்துல அரிப்பை ஏற்படுத்துது. இதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அர்டிகேரியாவை எவ்வளவுதான் ட்ரீட் பண்ணாலும் அதை மேனேஜ் மட்டும்தான் பண்ண முடியும், கியூர் பண்ண முடியாது. இது எதனால வருது அப்படின்னு பிளட் டெஸ்ட் எடுத்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். Gluten, soybean, nuts, dairy products, sea food, இந்த மாதிரி சில ஃபுட் ஐட்டம்ஸ்னால கூட இந்த அர்டிகேரியா வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணாலும் இந்த அர்டிகேரியாவை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது, கண்டிப்பாக மேனேஜ் தான் பண்ண முடியும். ஆயுர்வேதால இதுக்கு விரேச்சனம், அதாவது பர்கேட்டிவ் தெரப்பி இந்த அர்டிகேரியாவை மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பிளட் பியூரிஃபிகேஷன் ஹெர்ப்ஸ், அதாவது மஞ்சிஷ்டா, அவுரி, மஞ்சள், திரிஃபலா, கற்றாழை, இந்த மாதிரி நிறையா மெடிசன்ஸையும் நம்ம எடுத்து இதை மேனேஜ் பண்ண முடியும்.